அனைவருக்கும் வணக்கம். இன்றையோட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நாளைக்கு எல்லாமே இந்த பைசா பட்டுவாடா, அதாவது ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து அந்த ஓட்டை வாங்குற வேலை இந்த ஏற்கனவே ஆண்ட கட்சிகளும் சரி, இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சிகளும் சரி, முழுக்க முழுக்க அதான வேலைகளை நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது ஜனநாயக முறைப்படி. ஏன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்குறது தப்பு, வாங்குறது தப்பு. ஆனால் இப்போ காசு வாங்குங்க. காசு வாங்கிட்டு உங்கள் ஏரியாவில் யார் நல்லவன் இருக்கான் அவனுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த விஷயத்தை கரெக்டாக செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தலைமுறை, நம்ம பிள்ளைங்க காலம் இருக்கு இல்லையா, அவங்க நம்ம பிள்ளைங்களை யார் ஆள போகிறான்னு சொல்லி இப்போ நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்க. ஏன்னா 5 வருஷம் அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்க. என்ன பொறுப்பு? நம்மளை ஆளக்கூடிய பொறுப்பை நீங்கள் வந்து நாளைக்கு 19ஆம் தேதி ஓட்டு போட்டு அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு அந்த ஒரு மரியாதை. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மரியாதையே கிடையாது. இத்தனை நாள் எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தாங்க, உங்களை கையெடுத்து கும்பிட்டாங்க, காலில் விழுகிறாங்க, ஆரத்தி எடுக்கிறீங்க, பைசா கொடுக்குறாங்க, அது மாதிரி பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வராங்க ஆண்ட கட்சி, ஆள போகிற கட்சிங்கெல்லாம். ஆனால் நீங்கள் எல்லோரும் நல்லா யோசிச்சு பாருங்க. காசை கொடுக்குறவன் ஒரே ஒரு எதுக்குமே வந்து முதல் போடுறவன் மறுபடி வருமானத்தை பார்த்து தான் போடுவான். அதனால் காசை கொடுத்தாலும் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆண்ட கட்சி ஒருத்தன் காசு கொடுக்குறான் அப்படின்னா உங்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு தான் கொடுப்பான். அதனால் அந்த காசை வாங்குங்க. வாங்கிட்டு நீங்கள் அந்த ஏரியாவில் யார் நல்லவன் அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்க. நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் அந்த ஏரியாவில் யார் நல்லவன், சுயேட்சையாக நின்னா கூடி பரவாயில்ல, ஒரு நல்ல கட்சி இப்போ பலவிதமான நல்ல வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி நல்லா தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்கு. அவரோட பெரிய பேச்சாற்றலும் சிறப்பாக இருக்கு. அப்படிப்பட்டவரை பார்த்து நீங்கள் வந்து அந்த கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000, கிராமத்துலலாம் 3000, 4000 ஒரு ஓட்டுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எல்லாம் ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஓட்டை வந்து 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ 500 ரூபாயோ கொடுத்து உங்கள் ஓட்டை விலை பேசி வாங்கிட்ட அப்புறம் அவன் வந்து அதில் காசு சம்பாதிக்கிறதுக்கு தானே பார்ப்பான். அதனால் நீங்கள் வந்து அப்படிப்பட்டவங்கள காசை வாங்கிட்டு மறுபடியும் ஆட்சியில் உட்கார வச்சிடாதீங்க. அதுதான் மெயினானது. நீங்கள் காசு வாங்குறீங்க. இப்போ வந்து தமிழக கலாச்சாரம் மக்கள் மத்தியில் வந்து காசு வாங்குறது ஆகிப்போச்சு. அப்படிப்பட்ட கலாச்சாரத்தை வந்து இங்கே அரசியல்வாதிங்க கொண்டு வந்துட்டாங்க.
நம்ம காமராஜர் இருக்கார்ல, பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் அவரை தோக்கடிக்கிறதுக்கே 1 ரூபா கொடுத்து, ஒரு ஓட்டுக்கு 1 ரூபா கொடுத்து தோக்கடிச்சிருக்காங்க. இப்போ பல மடங்கு அதில் ஏறி போச்சு. இப்போ அதுக்கப்புறம் 50 வருஷம் ஆண்ட கட்சிங்க எப்படியெல்லாம் திராவிட கட்சிகள் ஆண்டிருக்குது, அப்படிப்பட்ட கட்சிங்க இப்போ எத்தனை மடங்கு அதிகமாக கொடுக்குறாங்கன்றது வந்து எல்லோருக்குமே தெரியும். எத்தனை மடங்கு ஏறி போச்சு தெரியுது அப்படின்னா அத்தனை மடங்கு அவங்க சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம். அதனால் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு மக்கள் நீங்கள் தெளிவாக முடிவு எடுங்க. நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு சொல்லவே முடியாது. இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் 6 மணிக்கு மேலே சொல்லக்கூடாது. அதனால் ஓட்டு போடுங்க, உரிமையை வந்து விட்டு கொடுத்துடாதீங்க. ஓட்டு போடுறத முதல்ல நிறுத்திடாதீங்க. ஏன்னா நமக்கு 65%, ஒரு சில இடத்துல 70%, 60% இந்த மாதிரி போலிங் ஆகுது ஓட்டு. நம்ம ஓட்டை வந்து போடாமல் இருக்கிறதுல 35%, 30% பல இடங்கள்ல இருந்துகிட்டு இருக்கு. இந்த நம்ம நாட்டை வந்து சீரழிக்கிறது அவங்க தான். அவங்க நினைப்பாங்க நம்ம யாருக்கு ஓட்டு போட்டு யார் வந்தாலும் இதே மாதிரி கொள்ளையடிக்கிற வேலையை தானே எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் உங்களால் தான், ஓட்டு போடாத உங்களால் தான் இந்த நாடோட தலையெழுத்து மாறாமல் இருக்கு. இப்போ நாட்டை முன்னேற்றணும்னு ஒருத்தன் இருப்பான். ஆனால் நீங்கள் ஓட்டு போடாமல் ஒதுங்கி போவீங்க. நீங்கள் எல்லோரும் ஓட்டு போடணும். அதாவது 100% ஓட்டு இங்கே போலிங் ஆச்சு ஒரு இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கட்சி இப்போ காசு கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த கட்சிங்கெல்லாம் ஆட்சிக்கு வரவே முடியாது. அப்படிப்பட்ட கட்சிங்க எல்லாம் காணாமல் போயிடும். ஏன் புதுசாக எல்லாமே வந்து நல்லவன் வரணும் அப்படின்னா புது வாக்காளர்கள், அதாவது ஓட்டு இது வரைக்கும் போடாதவனா இருக்கட்டும், ஓட்டு இருந்தும் போடாதவனா இருக்கட்டும், எல்லோரும் ஓட்டு போடணும். அவங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுடைய பிள்ளைங்க காலத்துக்காவது உங்கள் பிள்ளைங்களை ஆளக்கூடியவன் நல்லவனா வந்து நிற்பான். ஏன்னா அது எல்லாமே நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்குது. நீங்கள் எடுக்க போகிற ஒரு அந்த 19ஆம் தேதி மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். 5 வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த 5 வருஷமும் நம்மளை ஆள போகிறதுக்கு ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறோம். எப்படி நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு ஒரு டிரைவர் வச்சாலே எத்தனை இது வைக்கிறோம், நம்ம 10,000 ரூபா சம்பளம் கொடுத்து நம்மளை 5 வருஷம் ஆள போகிறவன்ட்ட 500 1000 வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களே, நியாயமாக இருக்கா? சிந்திங்க மக்களே. அதாவது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எளிய மக்களுக்கு வந்து ஓட்டோட அருமை தெரியல, ஓட்டோட பெருமை தெரியல. அந்த மாதிரி இருக்க மக்கள் வந்து காசுக்கு ஆசைப்பட்டு காசை வாங்கிடுறாங்க. ஏன்னா அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் அவ்வளவு. ஒரு 500 ரூபா காசு வந்தால் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இன்னைக்கு சாப்பாட்டுக்கு அது கிடைக்காதா அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்குதுல்ல, அந்த நினப்புல காசை வாங்குறாங்க. அந்த நினப்புக்கு இது வரைக்கும் 60 வருஷம் ஆண்ட கட்சிங்க வச்சுக்கிட்டு இருக்கு பாரு.
அதை முதல்ல நீங்கள் சிந்திங்க. அதை மாற்றணும்னா, அந்த எளிய மக்களோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா, இந்த 30% ஓட்டு போடாமல் இருக்கீங்கல்ல, அவங்க நினச்சா மட்டும்தான் மாற்ற முடியும். நல்லவங்களை ஆட்சியில் உட்கார வைக்கணும்னா இந்த 100% போலிங் ஆகணும். அதை முதல்ல நீங்கள் எல்லோருமே முடிவு பண்ணி ஓட்டு போடுறதுக்கு எல்லாரும் தயாராவாங்க. எல்லோருக்கும் ஒரே ஒரு நாள் வாய்ப்பு எல்லோருக்கும் வந்து உண்டு. அந்த ஒரு நாள் வாய்ப்பு அத்தனை பேரும் பயன்படுத்துங்க. இந்த எலெக்ஷன்ல ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணுங்க. அத்தனை பேரும் ஓட்டு போட்டு ஒரு புரட்சி, ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இளைஞர்கள் பட்டாளம் வந்து நிறைய இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு நிறைய எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அனைவரும் ஓட்டு போடுங்க. முதல்ல கட்சி அரசியலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மாற்றத்தை விரும்பி பல இளைஞர்கள் வந்துட்டு இருக்காங்க. அதே போல ஓட்டு போடாத பல பேர்களும் ஓட்டு போடணுன்ற ஒரு இதுலையாவது வாங்க. நீங்கள் வந்து அரசியலுக்கு வர தேவையில்லை. பின்னாடி ஒரு காலத்தில் உங்ககிட்ட ஒருத்தவங்க கையேந்தி நிற்கிற நிலைமைக்கு நீங்கள் அதுக்கு ஆளாகிறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவங்கள கையேந்தி நிற்க வைக்கிறது நீங்கள் போடாத ஒரு ஓட்டுனால. அதே போல் பல பேர் நோட்டாவுக்கு போடுறேன்றீங்க. நோட்டாவுக்கு போடுறதுனால என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அத்தனை பேர் சேர்ந்து நோட்டாவுக்கு போட்டால் இப்போ அந்த இடத்துல தேர்தல் வேண்டான்றதை வந்து யாரையும் பிடிக்கல அப்படின்றத வந்து சொல்லலாம். நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் நோட்டாவுக்கு போட்டு உங்களுடைய ஓட்டை வந்து வீணடிக்காதீங்க. நல்லவன் யாருன்னு பாருங்க, அவனுக்கு நீங்கள் ஓட்டை போடுங்க. அவன் ஜெயிக்கவே தேவையில்லை. நீங்கள் ஓட்டு நோட்டாவுக்கு போடுறது வந்து ஒரு நல்லவன் உங்கள் தொகுதியில் ஒருத்தன் கூடி உங்களுக்கு தெரியாதா? பல படித்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த நோட்டாவுக்கு போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? நோட்டாவுக்கு போடக்கூடிய ஓட்டு உங்களுடைய தலையெழுத்தை நீங்களே உங்கள் தலையில நீங்களே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி. நோட்டாவுக்கு போடுங்க, போடாமல் போங்க, அது உங்களோட இஷ்டம்தான். ஏன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றது தான் இந்த நோட்டா வந்து இருக்குது. யாருக்கும் நான் விருப்பம் அளிக்க விரும்பல. ஏன் ஒரு சாதாரண எளிய மனுஷன் ஒருத்தன் அங்கே சுயேட்சை அவனா நின்றுருப்பான்ல, அவனுக்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் அவ்வளோ நியாயமாக நடந்துக்கிற மாதிரி இருந்தால் அவனுக்கு போடுங்க. யாருக்குமே போடக்கூடாது, நம்மளோட ஓட்டை வீணாக்கணும் அப்படின்றவனும் சரி, ஓட்டு போடாமல் ஒதுங்கியிருக்கான் தெரியுமா, அவங்கள எல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். யாருன்னு பாருங்க. காசு கொடுக்கறத எளிய மக்கள் வாங்கினா சரி, வாங்கலனாலும் சரி, காசு வாங்கக்கூடாது என்னுடைய இது. ஏன்னா என்னோட வண்டியிலேயே வந்து நான் போட்டிருக்கேன், ஓட்டை காசு கொடுத்து வாங்காதீங்க, யாருக்கும் நம்மளுடைய ஓட்டை விற்காதீங்க, ஓட்டு விற்பனைக்கு அல்ல அப்படின்னு சொல்லி நான் போட்டு தான் என்னோட வண்டியில் வந்து நான் ஒட்டி நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குறது ஏற்கனவே 50 வருஷம் ஆண்ட கட்சிங்க.
மக்களை வந்து இந்த ஓட்டுக்கு 500 ரூபாய்க்கு கையேந்தி நிற்கிற நிலையை வந்து உருவாக்கி இருக்குது இந்த நம்ம தமிழ்நாட்டை இது வரைக்கும் ஆண்ட கட்சிங்க. நல்லா யோசிச்சு பார்த்து இந்த 19ஆம் தேதி ஓட்டு போடாதவங்க முக்கியமாக யோசிங்க. 35% ஓட்டு போடாமல் பல பேர் இருக்கீங்களே, அவங்களுக்காக தான் இந்த நான் வீடியோவே நான் போட்டிருக்கேன். மற்றபடி ஓட்டு போடுறவங்க யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்கவுங்களுக்கு போட்டு போடுறீங்க. அது அவங்களுக்கு வந்து எலெக்ஷனில் அந்த இதில் வந்து தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, நிறைய இது அவங்களுக்கு வந்து செஞ்சவங்களா இருப்பாங்க பண விஷயத்தில் தான். மற்றபடி நல்லதுன்னு சொல்லிட்டு எவனும் செய்ய மாட்டான். நமக்கு ஒரு விஷயத்துக்கு போய் நின்னா காசை வாங்கிட்டு தான் எந்த ஒரு கதியும் செஞ்சு கொடுப்பான் அரசியல்வாதி. அதே போல் அதிகாரிகளும், அதிகாரிகள் எல்லோருமே கரெக்டாக இருந்தா போலியான அரசியல்வாதி, கொள்ளையடிக்கிற அரசியல்வாதி, ஊழல் பண்ணணும்னு துடிச்சுக்கிட்டு வரக்கூடிய அரசியல்வாதி, மக்களை எப்படியாவது ஏமாத்தி ஊழல் பண்றதுக்கு அரசியல் வரக்கூடிய அரசியல்வாதிங்க இருக்காங்கல்ல, எவனும் வரமாட்டான். அதிகாரி நல்லவனா இருந்தா. எல்லா அதிகாரியும் ஊழல் செய்கிறவனா தான் இருக்கிறான். 100க்கு 99% ஊழல் செய்கிறவன், ஊழல் செய்கிறவனுக்கு துணை போறவனா இருக்கிறான். அதனால தான் இந்த அரசியல்வாதிகளும் அப்படியே இருக்காங்க. அவன் கரெக்டாக இருந்தால் ஊழல் பண்ண முடியாது, விஞ்ஞான திருட்ட எடுக்க முடியாது, பல நாடுகளில் இங்கேருந்து போய் சொத்தை போய் சேர்க்க முடியாது. இதெல்லாம் வந்து செய்ய முடியாது முடியாதுன்னு சொல்கிறல்ல, அதுக்கெல்லாம் அரசியல்வாதிங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதிகாரிகள் நல்லவனா இருக்கணும். நமக்கு வந்து அதுதான் நம்ம ஓட்டு போடுறதுல தான் இருக்கு. ஓட்டு போடுறது நல்லவனா பார்த்து தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டோம்னா அவன் ஒரு அதிகாரி சரியா இல்லை அப்படின்னா கேள்வி கேட்பான். இல்லைன்னா அந்த அதிகாரியை கைக்குள்ள போட்டுக்கிறது தான் பார்ப்பான் அந்த ஊழல்வாதி. ஊழல்வாதி அதிகாரிகளை கைக்குள்ள போட்டா இவனுக்கு லாபம் அப்படின்றத ஏம் பண்ணி அந்த அதிகாரி ஒரு இடத்துக்கு வந்து அதிகாரி ஒரு ஊழல் அதிகாரி வந்துட்டான்னா அரசியல்வாதிக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு நல்ல நிறைய வழிகளை உருவாக்கி கொடுத்துருவான். நீங்கள் இதை இப்படி பண்ணுங்க, எனக்கு இவ்வளோ இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருங்க, உங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு இப்படித்தான் இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வெளி மாநிலத்தில் பேசுறதுக்கு நம்ம தயாராக இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகள் காமராஜர் காலத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ஊழல் செய்வதற்காக மட்டுமே அரசியலுக்கு வந்திருக்காங்க. அரசியல்வாதியினாலே ஊழல்வாதிகள் அப்படின்னு தான் இந்த தமிழகத்தில் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்க அரசியல் மாற்றங்களை தேடி நிறைய அரசியல்வாதிகள் நல்லவங்க இந்த எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. நல்லவங்களை தேடி நீங்க ஓட்டு போடுங்க.
நாங்கள் வந்து 1000 பேசுகிறோம். ஆனால் உங்கள் உங்கள் தொகுதியில் யார் எப்படி என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த ஒரு அரசியல்வாதிங்க வந்து 1000 பேசியிருக்காங்க. ஆனால் நமக்கு செய்வாங்களா அப்படின்றது வந்து அந்தந்த தொகுதியில் அந்தந்த மக்களுக்கு தான் தெரியும். இவங்க யார், இது வரைக்கும் எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, இவங்க சொத்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அதாவது ஒன்றுமே இல்லாமல் ஓட்டாண்டியாக இருப்பான், சில எலெக்ஷனுக்கு செலவு பண்ண முடியாமல் இருப்பான். அவனை ஓட்டு போட்டு அவனை தேர்ந்தெடுத்து அவனை ஆட்சியில் உட்கார வைங்க. அவன் உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நல்லது செய்வான். ஆனால் எல்லாம் இருக்கிற பணபலம் படைபலத்தோடு இருக்கிறவனுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு அவனை ஆட்சியில் உட்கார வச்சீங்கன்னா நீங்கள் அந்த படைபலம்னு இருக்குல்ல, அந்த படையில் லாஸ்ட்டில் ஒரு ஆளாக தான் நீங்களும் அவங்களுக்கு ஒரு ஆளாக 1000 ரூபாய் என்னைக்கு கொடுப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் பின்னாடி நிற்கணும். வாழ்க்கையை வாழ்வதற்கு ஓட்டு நம் மக்களை வாழ வைப்பதற்கு சிந்திச்சு செயல்படுங்க. 19 நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றப் போகும் 19ஆக அமையட்டும். வணக்கம்.
தமிழக மக்களுக்கு வணக்கம்.
அனைவரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஓட்டு போட போறீங்க.
காசு வாங்காம ஓட்டு போடுங்க.
அனைவரும் ஓட்டு போடுங்க.
நமது ஜனநாயக கடமை.
அனைவரும் மறக்காம ஓட்டு போடுங்க.
அனைவரும் ஓட்டு போடுங்க.